எப்படி இவ்வளவு அறிவா பேசுறீங்க?
நீ வந்தாலுமே அறிவா பேச முடியுது.
ஏன் என்னோட அறிவு உங்களுக்கு வந்துருச்சு. ஏங்க நான் தான் வள்ளியோட தோழி.
அறிவாளியை அறிவாளியை பார்த்தா முட்டாளும் அறிவாளி ஆயிடுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆ அதுல நிக்கிறீங்க நீங்க.
ஆ
நான் தான் வள்ளியோட தோழி. என் பேரு இல்லைன்னு சொல்லுவாங்க.
நினைச்சேன், இந்த பளபளப்பு, இந்த சுறுசுறுப்பு, இந்த சிரிப்பு, என்ன என்ன வருமானம் அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ ஆமாங்க, ஆமா. தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சா? நான் தான் வள்ளியோட தோழிங்க. என் பேரு இல்லைங்க. நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோம்ங்க.
அட இருல, பேர் என்னம்மா?
அட காட்டுக்கு போறோம்ங்க.
அட இருல, உன் பேர் என்னம்மா?
அட என் பேரு இல்லை.
இல்ல இருல, அதாம்மா இருல, பேர் என்னம்மா?
அட என் பேரு இல்லைங்க. இப்பெல்லாம் சொல்லிங்கன்னா கிள்ளிய மாத்தி வச்சுக்கிட்டேங்க.
கிள்ளிட்டாங்களா?
கிள்ளி கிள்ளி என் பேரு.
சரி சரி சரி.
எங்க நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோம். நான் ஒருத்தரை காதல் பண்றேங்க.
என்ன நீனு யாரு அந்த ஆளு?
காதல் பண்றேன்.
அந்த
சொல்லவா? அதை என் வாயால எப்படி சொல்றதுன்னு தெரியல. எங்க சொல்லவா? சொல்றேன்.
வாயிலன்னா சொல்ல முடியாதா? அப்படியா? முதலே சொல்லக்கூடாது. எங்க
எப்படி தெரியுமா? நீலக்கோயிலே நீலக்கோயிலே நெஞ்சுக்குள் என்ன கூற சொல்லி போடு தாங்களையே உசுர. உன்னை பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, நீ பேசாட்டி என் மனசு தாங்காது.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களையே உசுரே. உன்னை பார்த்தாவே கண்ணு ரெண்டு தூங்காதே,
நீ பேசாட்டி
என் மனசு தாங்காதே.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன கூற சொல்லி போடு தாங்களையே உசுர. மார்கழி மாசத்து பூவு இனி மாலையாகுமா, அது உன் தோளில் ஆடுமா. ஒரு மங்கள புன்னகை பொங்கிட உனக்கு குங்குமம் நான் இடுவேன், ஊர் பார்க்க ஊர்வலம் தான் இடுவேன்.
அத்திமரம் பூத்திருக்கு தித்திக்கு முள் சேர்த்துக்குவே, கட்டி வச்ச ராச உன கண்ணுக்கு போட்டுக்குவே.
இனி அமுதம் மலரும் குமுதம் பொழிய ஹோய் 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 ஹோய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்கு என்ன குறை சொல்லி போடு தாங்களையே உசுரே.
ஆயிரம் வாசல் இதயம் இனி ஆசை திறந்தது, இதுவரை அடங்கி கிடந்தது. ஒரு வாலிப சோலையில் வாசலை தேடி தேடி திரிந்தது, அது உன்னை பாடி அலைந்தது.
கொத்தி வச்ச முத்துத்தரம் நத்த வச்ச நட்சத்திரம் கட்டழகே கையிலடி கட்டிக்கவா பத்து தரம்.
இனி சந்தோஷம் உண்மையில் சங்கீதமானது. ஹோய் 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 ஹோய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்கு என்ன ஒரு சொல்லி போடு தாங்களையே உசுரே.
பார்க்காம
கண்ணு ரெண்டும் தூங்காதே
பேசாட்டி
என் மனசு தாங்காதே.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை?
சொல்லி போடு தாங்களையே உசுரே. நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்கு என்ன ஒரு சொல்லி போடு தாங்களையே உசுரே.
அப்படி காதல் பண்றாங்க. அழகின்னு அழகி பேரழகின்னு ஒருத்தி வந்திருக்கா. பள்ளியும் பாடுறாங்க.
கண்ணே கண்மணியே.
நீ பொன்மணியே தினம் உன்னை வரும் நீரோட்டமே. நீ கேட்ட ஜாமத்தில் நான் பார்க்கிறேன், நீ இல்லாத நேரம் நான் பாடினேன், பாடி பாடி பாடி. ராசாயி ராசாக்களே உன்னை நம்பி வந்த ரோசாக்களே, உன்னோடு ஒன்னானது தினம் உன்னை சின்ன பொண்ணு. மாணிக்க மாலை நீ மாமன் வந்து சேர மாலை வாழ போல
சொல்லி
கண்மணியே என் கண்ணில் வந்த நீரோட்டமே, கண்ணே பொன்மணியே உன்னை நீரோட்டமே.
கண்ணுக்குள்ள நான் கட்டி வச்சேன் தாலி, அழைச்ச ராணி கட்டி வச்ச தாலி, வானோடு மேலும் பார்க்கும் தூக்க வேணும், பூவான வானம் அது ஓயாத வேணும், இனிமேலும் கொஞ்சம் வேணும். நானும் உன்னை நினைக்கிறேன், தனியா படுக்கிறேன், சுகமா இருக்கிறேன். ராஜா ராணி பாரு. கண்ணே கண்மணியே, என் கண்ணில் வந்த பூந்தோட்டமே, கண்ணே பொன்மணியே, என்னை உன்னை மறக்கிட்டமே. நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத வேதம் நான் தேடினேன். ராசாதி ராசாவே, உன்னை நம்பி வந்த ரோசாவே, உன்னோடு ஒன்னாருன்னு தினம் உன்னை என்ன சின்ன பொண்ணு.
வள்ளியம்மா வணக்கம்.
நல்லா இருங்க. என்ன விஷயமா கூப்பிட்டுருக்கீங்க?
அப்பா நம்ம எல்லாம் காட்டுக்கு போக சொல்லியிருக்கார்.
ஆமா, இந்த விஷயம் ஏற்கனவே எனக்கு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்களா?
பிள்ளைகள்லாம் என்ன நினைக்குது, எதுக்கு சிரிக்குதுங்க, என்ன பண்ணுதுங்கன்னே ஒன்றும் புரியல.
தெரியவே இல்லை.
இல்ல, டபுளா பேசுறோம், டபுளா நடிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா
ஏதோ ஒண்ணு நடக்குதேன்னு பாக்குதுங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, அதான்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்,
அவங்க பார்த்தாலும் நமக்கு கடமைன்றது ஒண்ணு இருக்குல்ல.
கடமை
காட்டுல போய் கண்ணு கருத்துமா காடு கிடையாது, திணைக்குளம். திணைக்குளத்துல போய் அதாவது பறவைகளை இனிய காணத்தால் விரட்டி காவல் செய்யுங்க அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
காவல் பார்க்கணும்,
அப்பாவோட சொல்ல என்னைக்குமே நம்ம தட்டக்கூடாது.
தட்டக்கூடாது.
அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அது கேட்டாதான் நம்ம நல்லபடியா இருக்க முடியும்.
அதெல்லாம் அப்பா அம்மா அதெல்லாம் கேட்டதெல்லாம் இப்பெல்லாம் அப்பா பேச்செல்லாம் கேட்கவே கூடாது.
சரி, நீங்க சொல்ற ஒரு வகையில நியாயம் தான்.
அங்க போகாத இங்க போகாத.
அப்பா பேச்ச அப்பா பேச்ச கொஞ்ச நேரம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும்.
ஆஹ், என்ன ரகசியம்?
என் மனசு உள்ள ரகசியத்தை நீங்க கண்டுபிடிக்க.
என்ன சொல்றீங்க?
நிஜமா என்னன்னு சொல்லவா?
உண்மையிலேயே சொல்லுங்கள்.
ஏ மாறி குழுந்தே
என்னம்மா கிருஷ்ணவேணி,
சைட்ல நிக்கிறாங்க அவளை பார்த்தா. ஏ மாறி குழுந்தே,
என்னம்மா கிருஷ்ணவேணி,
ஏ மனசுக்குள்ள
உள்ளதை நீ கண்டு பிடி.
ராசாதி ராசா
போதும் நாடுங்குதம்மா லேசா
ஆமாமா அது சரிதான்.
தானம்மா
ஏ மாமா எப்போ வருவா
நீ மாறி கொழுந்து
என்னம்மா கிருஷ்ணவேணி
நீ மனசுக்குள்ள
உள்ளதனை கண்டுபிடி.
ரோசமுள்ள காணம்மா நேசமுள்ள மாமா
ஆ,
தூங்காம காத்திருக்கேன் பேசலை தூங்காம காத்திருக்கும் தொட்டு தொட்டு பேசலை நூலோடு நூலை சொல்லி மனம் யாரடி ஆத்தாடி
படிச்சு வச்ச ரோசா ஆமா அது சரிதானம்மா. ஓ மாமா
எப்ப வருவாரம்மா?
ஏ மாறி கொழுந்து கிருஷ்ணவேணி.
பரிகாரம் சொல்லு உள்ள பாசம் வச்ச மனசு
நானா
புரியாத கூட்டம் தூக்கம் கெடும் வயசு
ஆ
ஒரு புது நாட்டு ஒரு புது நாட்டு ஒரு பொழுது இரவென்று மாமி சொல்லி காத்திரு நீ மாறி கோழுந்து
என்னம்மா கிருஷ்ணவேணி
நீ மனசுக்குள்ள
உள்ளதனை கண்டுபிடி.
படிச்சு
ரவானா போக நடுங்குதம்மா லேசா.
ஆமா
அது சரி.
அது சுகந்தானம்மா.
ஓ மாமா எப்ப வருவாரம்மா?
நீ மாறி கோழுந்து
என்னம்மா கிருஷ்ணவேணி
மனசுக்குள்ள
உள்ளதனை கண்டுபிடி.
உங்களை சொன்னா திரும்ப என்னையே சொல்றீங்க. சரி, உங்கள்கிட்ட மட்டும் ரகசியம் சொல்லக்கூடாது, அவள்கிட்டையும் சேர்த்து சொல்லணும்.
என்னையும் நான் சொல்லிக்கிட்டேம்மா. அப்படியா? ஆமா, அப்படி கூப்பிடுமா?
எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போகணும் இல்லையா? அவளை போய் கூட்டிட்டு வந்துருவோமா?
அடியே வாடி.
என்ன இந்த உன்னையத்தான் கூப்பிடுறோம். அப்படி கொண்டிக்காது ஆயா இல்ல, அவங்க தெரியும். தங்கச்சி மருமகளை தெரியும், நான் மருமகளை தெரியும்.
ரோட்டுல எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு, ஏற்றி விடுங்க, நல்லா சுத்தி விடுங்க. ஏறின பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, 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 ஒரு கால போகாதீங்க, போகாதீங்க, போகாதீங்க. வாழ மிச்ச முத்து ரெண்டு மேல ஒரு மாறாதோ போக ஏறிய வராதோ. ஓரமோ ஓரமோ ருக்குமணி வடி வருது. கமகு மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கமகு மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கைகளையோ சுத்தி மலையோ சுத்தி வருவேன். யாரோட்டு மேல
நிற்கிறாரு நிற்கிறாரு, ஒதுங்க சொல்லு ஒதுங்க சொல்லு,
அவரை புடிச்சு ஒதுங்க சொல்லு. எனக்கு
இன்னும்
ஒரு ஒரு ருக்குமணி வடி வருது. ருக்குமணிய முன்னாடி உட்கார வச்சு அவங்க அத்தால முன்னாடி உட்கார வச்சு.
அதானே. ஏய்
ஐயோ ஊரே சிரிப்பா சிரிக்குது. என்ன எதை எதை பார்த்து சிரிக்கிறீங்க?
இந்தானே இப்படி திறந்தா அப்புறம் எதை பார்த்து சிரிப்பா? பொருட்காட்சி மாதிரி.
எதையும் பார்க்கல, நீ எதையும் பார்க்கல, எதையும் பார்க்கலன்னு இப்படி ஆட்டும் போதே தெரிஞ்சுக்கிட்டே நீ எதையும் பார்க்கல. நீ டான்ஸோட நிற்கும் போதே அந்த புள்ளைய ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்த. ஓ வயசு என்ன, ஏன் வயசு என்ன, எதையும் பார்க்கல, எதையும் பார்க்கல, எதையும் பார்க்கலங்கிற. ஓ கை சைஸே சரியில்லை.
ஓ, எதையும் பார்க்கல, எதையும் பார்க்கல.
சர்பத் எதையும் பார்க்கல, எதையும் பார்க்கலையா?
ஆ, அந்த சைஸ். அப்ப எவ்வளவு வீக்கான ஆளா இருக்காரு.
ஆ, என்னைய பார்த்தோன்னே விசில் அடிக்குது my set. நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
என்ன என்ன
ஏத்தா அந்த செய்யா பிள்ளை எப்போ தாத்தா எந்திரிக்கும்? அந்த பிள்ளை வாடி பார்த்தா எழுப்பி விடுங்க அந்த பிள்ளைய.
ஏ இறக்காடி, அட ஏதாச்சும் நடந்து வேண்டி நீ அதனாச்சும் கிடைக்குது.
அடியே என்னடி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க, நீங்க நல்லா இருக்கியா?
என்னடி இப்படி இருக்க?
நான் எங்கே எப்படி இருக்கேன் அப்படியே தான் இருக்கேன்.
பொண்ணா லட்சணமா அடக்க ஒடக்கமா வர மாட்டியா நீ? இப்படியே திறந்து விட்டுட்டு வருவியா?
இவ்வளவு நேரம் அடக்க ஒடுக்கமா இருந்ததை நீ பார்க்கலையே.
நான் தான் பார்த்தேன் உன் லட்சணத்தை.
என் லட்சணத்தை பார்த்தா ஊரே சிரிப்பா சிரிச்சு கிடக்குது.
சிறப்பா சிரிக்கிறது உன்னை பார்த்து. முதல்ல மூடு ஒழுங்க.
ஆமா, நீங்க இருந்தப்ப இங்க மாதிரி எப்படி எல்லாம் கேரத்துக்கு வந்த மாதிரி உட்காந்துருந்தாங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் பாத்தியா இல்லையா?
இந்த மாதிரி திறந்து காமிச்சேன்னா
திறந்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்கு. திறந்து காமிச்சோன்னு பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்குவே, உம்பிடித்தா போல இருக்குன்னு போயிருவாங்க.
ஐயா ஆளை
மூடி வச்சிருந்தோம்னு வச்சுக்க, என்னமோ இருக்கும் போல இருக்கு, என்னமோ இருக்கும் போல இருக்குன்னு நோண்டிக்கிட்டே கிடப்பாங்க.
அதுக்காக இப்படி எடுத்து திறந்து போட்டு காமிப்ப நீயே.
ம், நல்லா இருக்கியா?
சரி நல்லா இருக்க, நீ நல்லா இருக்கியா?
அப்படியே தாண்டி இருக்கேன். அப்பா உங்கள்கிட்ட வந்தாரா?
சி, அறிவு இருக்க உனக்கு?
வந்து விஷயத்த சொன்னாரான்னு கேட்டேன்.
சொன்னாருடி, நம்ம எல்லாம் காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
என்கிட்டையும் வந்தார்.
என்ன சொல்ற?
கண்ணும் கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
அப்படியாடி?
ம்,
என்ன தண்ணியும் கத்துமா?
என்கிட்ட அப்படிதான் சொன்னாரு.
ஆமா, தண்ணியும் கருத்துமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்லியிருக்காரா?
இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் தண்ணியோட வச்சு கண்ணியோட இரு அப்படின்னு இருக்காரு.
தண்ணியோட இருக்க கூடாது. அப்படியாடி?
ஆமா, அதனால நம்ம வந்துட்டோம்.
அதனால
அம்மா வரட்டும். அம்மா வந்தாதான் இந்த இடத்துக்கே ஒரு சிறப்பு உண்டாகும்.
ஆமாண்டி உண்டாகும்.
அப்படியா?
ஆமாண்டி
நீ யாரையும் மனசுல நினைச்சிருக்கியா?
ஆமாண்டி, நான் நினைச்சு நீ நினைச்சிருக்கியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யாரையா நினைச்சிருந்தா சொல்லிடு.
ஏன்
நான் கலைக்கு நினைத்தான் அடிக்கடி நினைக்கிறேன். அவனுக்கு தான் காது கொடுக்கணும். நான் கனவுல கூட வந்துடுறேன்.
அடியே நான் உனக்கு அடியே நான் உனக்கு கேட்கிறேன்.
நீ
என்ன
ஐயா சாமி,
சாமி சாமி
ராதிகா
கண்ணனோட ஜோதிகா கண்ணனோட ஜோதிகா
வாரம் நாளாச்சு
முழுசா தூங்கி
உறக்கம் போயாச்சு.
நீங்கி முழுசா தூங்கி
வாரம் நாளாச்சு முழுசா உறக்கம் போயாச்சு. நீ தேடா போது சந்திரன் வந்த நேரம் நீ இல்லாது மனதில் வானம் மாலை வந்தாலே மயங்கினே நானும் மாலை மைனாவி பஞ்சமிட வேணும்
தாலாத்த
உல்லாசமும் உற்சாகமும் உன் பார்த்ததாம் கொண்டாடு
ஐயா சாமி அடே அடசாமி
ஐயா நாணல் பூத்தானே மதியின் ஓரம் நீயும் என்னோடு நடக்கும். நாணல் பூத்தாடும் நதியின் ஓரம் நீயும் என்னோடு நடக்கும். மாலை பூங்காற்று சிந்திக்கிடுமே மாலை மாலை பூவே மனதிலான மாலை பூங்காற்று சிந்திக்கிடுமே மாலை மாலை பூவே மனதிலான தொட்டது பட்டு தோடிவிட்டான் உல்லாசமும் உற்சாகமும் உன் பார்த்ததான் கொண்டாடுங்களே.
ஐயா சாமி யார் இறந்த ராதிகா கண்ணனோட ஜோதிகா யார் இறந்த ராதிகா ஜோதிகா ஐயா சாமி ஐயா சாமி ஐயா சாமி.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
அம்மா வணக்கம்மா.
இவங்க யாருமா?
இவங்க தான் புதுசா வந்திருக்கு தோழி.
என்ன ஒரு அழகு! ஆனா அழகெல்லாம் வெளியில அப்படி தெரியுது.
ஆமாம்மா,
இதெல்லாம் மூடி வச்சா தானே உங்க முகத்தழகு.
என்ன அவள்கிட்ட சொல்லிட்டேம்மா, மூடி வச்சா வச்சுக்கோங்க, இதுக்குள்ள என்னம்மா இருக்கும் போல இருக்கு, என்னம்மா இருக்கும் போல இருக்கு தேடிட்டே இருப்பாங்க.
என்ன சரி,
திறந்து காமிச்சா வச்சுக்கோங்க, பூ முடித்தாங்கன்னு போயிடுவாங்க. அவங்க வாடு.
உனக்கு அந்த துப்பு தேவை. சரி, அடக்கமான பெண் நினைச்சேன்.
ஆமா,
அடக்கமான பெண்கள் எல்லாம் எங்க பார்க்கலாம் தெரியுமா?
நம்ம அகரப்பட்டி சுடுகாட்டுலாம் பார்க்கலாம்.
அடி எரும மாடு, எல்லாத்தையும் அதுக்கு சாவ சொல்லுவோம் இருக்கே.
அதான் அடக்கமாகி கிடக்கு.
பெண்ணெல்லாம் எடுத்துக்காட்டா இருக்கணும்டி.
நான் எடுத்து காமிக்கிறேன், எதுவும் யோசிக்கவே மாட்டேன்.
ஏய், ஐயோ, அவசரம் போட்டிருக்கே இல்லையா? எரும மாடு.
இதில் போ எருமை மாட்டுல என்னது?
ஏய், அதான் சொல்லலாட்டி என்ன இப்படி எடுத்துக்காட்டுல இப்படி வெள்ளத்தையா இருக்கிற ஐயோ, உன்னை முறைக்கிறாங்க.
சரி சிரித்து என்னை சிறையிட்டாய்,
சிரிக்கிறா, உன்னை முறைக்கிறா.
ஏன் முறைக்கிறாய்?
ராதே உனக்கு கோபம் ஆ
ராதே உனக்கு கோபமாகாதேடி.
சரி. அச்சோ சிச்சு
அச்சோ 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 அந்த பாட்டா?
ஏய் காத்து கீழன்ற மாதிரி இருக்கு. என்ன அது இல்லடி, இடத்துக்கு வந்துட்டா இதுதான் என்னோட எனது தந்தையார் சொன்ன நந்தவனமும். எங்க பார்த்தாலும் மயிலினங்கள் தன்னுடைய துணை இருந்து அழகாக ஆடுவதையும், இந்த மரத்தில் உயிரினங்கள் கூக்கு என்று கூவுவதும், இந்த மாநிலங்களாம் புல்விரித்து ஓடுவதை பார்த்து
என்ன ஐயோ, இது மானினம்மா பாவாடை.
என்னடி இந்த லூசு என்னமோ புலம்பிட்டு இருக்கு. சரி, அதனால இடத்துக்கு வந்தாச்சு, விரட்டிடலாமா? பறவைகளை விரட்டலாமா?
மாமா
ஆலோலம் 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 ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆலோலம் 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 சோ சோ சோ. இப்படிலாம் அந்த காலத்துல விரட்டினாங்க. இந்த காலத்துல அப்படி பறவை விரட்டினா போகுமா?
அப்படிலாம் வரக்கூடாது.
அதனால சிச்சிலிகள் காக்கைகளாக செம்பரு.
இத பாருங்க, அப்படியே மணிமுத்தியை பாருங்க.
அப்படி
இதே பாரு, இதே பாரு. கைய அப்படி வையா, அப்படியே சாஞ்சிரியா, இங்க திருப்பியா.
ஏய் அப்படியே
ஏய் இப்படி முடி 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 அதே மாதிரி இப்படி பெருசாயி நீ சோறு கட்டில பெருசாயி.
முடிய முடிய பெருசா முடியா. இந்த மண்டையை பாரு, இந்த மண்டையை பாரு, சைஸ் ஒன்னா இருக்கும்.
ஒரே மாதிரியா?
வீடியோ பாரு, வீடியோ பாரு, வீடியோ பாரு. நல்ல முழி மண்டை, கண்ண முழி, கண்ண முழிய,
ஏய் கண்ணு இருக்கா இல்லையா? முடி நல்லா முடி.
கண்ண முழிய காலை
என் கோயில் அது வைக்க முடியாது.
போய் தொலை போ.
சிச்சைகள் காக்கைகளாக செம்பருந்து கூட்டங்களா, சிச்சைகள் காக்கைகளாக
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஏண்டி எருமை அவரு அது கூட தெரியல உனக்கு?
என்னடி பண்ற?
என்னடி இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
என்னடா
என்ன?
இதெல்லாம் என்ன தாண்டி இதெல்லாம்?
என்னத்தா சிரிக்கிற?
ஏய், முதல்ல கற்றி.
சின்ன பிள்ளைல பாவாடை
ஏய், ஒருத்தி முக்காடு போட்டா
எதுக்கு முக்கால் ஒரு என்ன மதம் மாறிட்டியா? நானே பாவாடை வந்து போச்சுன்னு சங்கடம்.
நீ பிள்ளைகளெல்லாம் பயமுறுத்துறேன்னு நினைக்கிறேன். அவ சிரிப்ப. வாடி
ஏய்
எங்க வா.
வாடி, ஏய் வாடி.
பறவை வரத்துல பறவையெல்லாம் கொல்ல போற, அதனால ஆளு நின்னு காவலை கண்ணு கருத்துமா பார்க்கணும். இடம் ரொம்ப முக்கியமான இடம்.
இருங்கம்மா. ஆமாம்மா.
சுற்றி வரைக்கும் மலைகள் இருக்கு. இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக எனது தந்தையார் சொல்லியிருக்காங்க.
மணிமுத்தை சின்ன வயசுல பாக்குற மாதிரியே.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமா காவலை பார்க்கலாமா? ஆளோடும் சோ
சோ.